Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணக்கூடிய bread வச்சு சமோசா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சமோசா அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப டைம் எடுத்து செய்கிற வேலை அப்படிங்கிறதுக்காக நம்ம அடிக்கடி வீட்டில் செய்ய மாட்டோம். டக்குன்னு கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. அதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்கூல் விட்டுலாம் வர்ற டைங்களில் ஒரு சூப்பரான ஈஸியாக பண்ணக்கூடிய ஸ்நாக்காக இருக்கக்கூடியதான் இந்த bread samosa. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா ஒரு மூணு பூண்டு பற்களை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் வதங்கட்டும். அது வரைக்கும் நான் கொஞ்சம் நல்லா பொறுமையாக வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு பெரிய தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு ஒரு இது டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் வந்து ரெண்டு பிஞ்ச் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். அதுக்கு மேலே நான் அதிகமாக போடலை. உப்பு மட்டும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு அதை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். துருவி எடுத்துகிட்டு போனோம்னா ஈக்குவலாக இருக்கும். நமக்கு ஒரு சைடு கிழங்கு பெருசாகவும் சின்னதும் இல்லாமல் துருவி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சமோசா பண்ணும்போது கரெக்டான அந்த பக்குவத்துக்கு வரணும் மசாலா அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே வந்து இந்த கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மாதிரி டைங்களில் நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நமக்கு சமோசா அப்படின்னாலே உள்ளே இருக்க அந்த மசாலா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். இப்போ அதே அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போ குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு கிழங்கு மட்டும் வேக வச்சிட்டோம்னா செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு மசாலாலாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் மேலே தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நான் வந்து bread எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் கோதுமை ப்ரெட்லேயும் செய்கிறேன், மைதா ப்ரெட்லேயும் செய்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு ப்ரெட்டில் செஞ்சாலுமே சமோசா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் வரும். சப்போஸ் நான் வந்து மைதா ப்ரெட்டில் செஞ்சு சா காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு கோதுமையில் செய்ய வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதுக்காக தான் ப்ரெட்டோட நாலு சைட்லேயும் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த கார்னரையும் கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ப்ரெட்டு, அதே மாதிரி தான் மைதா ப்ரெட்டையும் சைட்லலாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன் ஒரு கிளாஸு. அதில் வந்து இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டோட அந்த பீசஸ்க்கெல்லாம் எடுத்து போட்டு ரெண்டு சைடும் நல்லா இப்படி இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணிக்குள்ளே கிடக்கிறது வந்து கோதுமை ப்ரெட்டு, நான் கையில் காமிக்கிறது வந்து மைதா ப்ரெட்டு. ரொம்ப நேரம் போட்டுறாதீங்க, அப்படியே கலண்டுரும், அதாவது என்ன உடஞ்சி போயிடும். உடனே எடுத்துட்டு கை வச்சு எவ்வளோ தூரம் உங்களால் பொறுமையாக கவனமாக அமுத்தி அந்த தண்ணியெல்லாம் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணியோடு நீங்கள் சப்போஸ் செஞ்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற அந்த ஒரு சேஃப்க்கு வராது. நம்ம வந்து மசாலாலாம் உள்ளே வச்சு நம்ம வந்து அதை சமோசா பக்குவத்துக்கு எடுக்கும்போது அது பிஞ்சிட்டு போயிடும். அதனால் பொறுமையாகவும் ரொம்ப ரொம்ப வந்து கவனமாகவும் தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி கை வச்சு அமுத்திக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கையையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி மைதா பிரெட் அதையும் நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு ரெண்டு சைடும் இப்படி ஒரு டிப் பண்ணிவிட்டு அமுத்துனோடனே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதே மாதிரி கை வச்சு அமுத்திக்கலாம். இப்போ வந்து ப்ரெட்டோட சைஸ் வந்து நமக்கு மைதா பிரெட் நான் சின்னதாக வாங்கியிருந்தேன். குட்டி குட்டி சமோசா வரும், குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். கோதுமை வந்து நல்லா பெரிய பெரிய பீசஸாக இருக்கும். அது ரெண்டு சமோசா சாப்பிட்டாலே வயிறு ஃபில் ஆகிடும். நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் தண்ணியெலாம் பிழிஞ்சு பிழிஞ்சு வச்சுக்கலாம். எவ்வளோ தூரம் நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சிட்டு பண்ணிங்கன்னா உடனே நீங்கள் மசாலா வந்து அடுத்து வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரே ஒரு ஸ்பூனில் மைதா தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வந்து இந்த நம்ம ப்ரெட்டோட அந்த பீஸ் சைடில் நைட்டில் அப்ளை பண்ணிக்கிறேன். நமக்கு ஒட்டுறதுக்கு அது மைதா நல்லா பிடிச்சிக்கிறோம். அதுக்காக தான் இந்த அளவுக்கு நல்லா தடவுனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா வச்சுக்க போகிறோம். ஒரு ப்ரெட்டை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுக்கிறீங்கன்னா உடனே அதில் மசாலா வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் எண்ணெயில் போட்டுட்டு தான் நீங்கள் அடுத்து பண்ணணும். நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணியில் ஊற வச்சு நமக்கு இது பண்ணுறதுனால அதுக்கப்புறம் வந்து அது சீக்கிரமே பிஞ்சு போயிடும், நமக்கு அந்த வசத்துக்கு வரவும் வராது. அதனால ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பேர் வீட்டில் இருந்தீங்கன்னா ஒருத்தவங்க தண்ணியில் பிழிஞ்சு பிழிஞ்சு வைக்கவும் ஒருத்தவங்க மசாலா எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரே ஒருத்தவங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பொறுமையாக போட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒட்டும் போது இங்கிட்டும் இங்கிட்டும் அது பிஞ்சு போகிற மாதிரி இருக்குது, அந்த ஒரு சே வசத்துக்கு வரலை, சேஃப்க்கு வரல அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து மைதாவோட அந்த பேஸ்ட் எடுத்துகிட்டு அந்த சைடு இந்த சைடு நல்லா ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து கை வச்சு நல்லா நல்லா ஜாயின் பண்ணி விட்டுட்டு, அதாவது மசாலா பிரிஞ்சு போயிடாமல் விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் செஞ்சுருக்கேன் எந்த மாதிரி வருது பாருங்கள். நல்லா ஒட்டிக்கிறோம் வந்து அது அவ்வளோ பிரிஞ்சு போயிடாது. இந்த மாதிரி ஓப்பனாக இருந்தாலும் மைதா மாவு வச்சு நல்லா கை வச்சு நல்லா அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். அது மாதிரி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கோதுமை மாவில் பண்ணது மாதிரியே மைதா மாவு அதுக்குள்ளேயும் நம்ம அதே மாதிரி ஸ்டஃபிங் வச்சு அதே மாதிரி நல்லா மாவு எடுத்து நல்லா ஒட்டி ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த ஒரு பீஸ் நமக்கு எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு பெரிய பீஸாக துண்டு, அதாவது பெருசாக இருந்துச்சு ப்ரெட்டு அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பெரிய பெரிய சமோசா வந்து கிடைக்கும். இப்போ நான் இது செஞ்சு பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை வந்து நான் நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா அது சூடு ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த samosa வந்து எதில் செய்ய போகிறேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். இப்போ வந்து மைதாவுலேயும் அதே மாதிரி தான் வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு இல்லை செய்ய வேண்டாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமா மைதா மாவில் செஞ்சால் எப் மைதா அதாவது மைதா ப்ரெட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே வந்து இதே மாதிரி தான் ஒட்டிட்டு இதுக்கு மசாலா நமக்கு அது சின்ன பீஸாக இருந்துச்சு, அது பெருசாக இருந்துச்சு, அதனால் மசாலாவை கம்மி பண்ணி வைக்கிறோம், கூட வைக்கிறோம், அவ்வளோதான் தவிர மற்றபடி அதே ஸ்டெப்பு தான் செஞ்சிடலாம். இது வந்து புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட இதை ஒரு செஞ்சிடலாம். என்ன ஒன்றுனா கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் நிதானமாக கவனமாகவும் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம். நமக்கு சமோசா அப்படின்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ஈஸியான சமோசாவாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக செஞ்சிடலான்னு. இந்த மாதிரி நான் வந்து ஒட்டி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்க போகிறோம். உள்ளே இருக்க மசாலா வந்து நல்லா வெந்தது தான், அதனால் மேல் மாவில் போட்ட உடனே நல்லா கலர் வந்துடும். அதனால் எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடு பண்ணி வைங்க. போட்ட உடனே நமக்கு வந்து கலர் மாறி வந்துருச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும், அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது பாருங்கள். போட்ட உடனே நுர வருது. ஸோ வந்தோடனே நான் அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ப்ரெட்டு வந்து சீக்கிரமே கலர் மாறி கருப்பு கலராக மாறிடும், அதனால் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுனால சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் இந்த மாதிரி நுர கூட்டி தான் வரும். கொஞ்ச நேரத்தில் அதுவே நல்லா அந்த நுரையெல்லாம் அடங்கிரும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி போட்ட உடனேயும் கரண்டி வச்சு டபக்குன்னு திருப்பி விட்டுறாமல் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அந்த ப்ரெட்டு தான் அந்த நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆகுமே தவிர உள்ளே இருக்க மசாலா ஏற்கனவே வேக வச்சது தான், அதனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, எண்ணெயில் போட்ட உடனே எடுத்து எடுத்து சாப்பிட்றலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா செவந்துருச்சு, உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். அதாவது முத நம்ம எண்ணெயில் போட்டிருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லா செவந்துருச்சு. அந்த எண்ணெயோட அந்த சலசலப்பும் கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. பொறுமையாக எண்ணெயை வடிச்சிட்டு எடுங்க. அவ்வளோ எண்ணெய் குடிச்சிடாது. அது வந்து நம்ம அதுக்கு தான் தண்ணி இல்லாமல் நல்லா ப்ரெட்டெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான bread samosa ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா வெளியில் மொறு மொறு மொறுன்னு உள்ள அந்த மசாலா ஃப்ளேவரோட ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா தான் நான் சொல்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நாளைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இல்லை நான் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் தான் போட்டு எடுத்துட்டேன். மிச்சம் நான் எல்லாத்தையும் அதே மாதிரி செஞ்சு பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பீஸ் செஞ்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. அப்படியே எடுத்து அப்படி கையில் பார்த்தோன்னாலும் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி, அதாவது பிரெட் வச்சு செஞ்ச இந்த samosa recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா வந்ததா என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சமோசா ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட செய்யக்கூடிய அளவுக்கான ரெசிபி தான். ரொம்ப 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 டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ரெசிபியில் நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.